மக்களே எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த சேனலை புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். என் பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, நான் திருவண்ணாமலை. நீங்கள் இதை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஐக்கானை கொஞ்சம் லிங்க் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது டென்மார்க்கில் இது டென்மார்க்கில் இப்போ ஸ்வீடனில் லோடு இறக்கணும் இல்லையா? இந்த வீடியோவில் பார்த்தீங்க லோடு இறக்குனேன். இப்போ லோடு இறக்கிட்டு இப்போ ஸ்வீடனில் வேறு இடத்துல வேறு லொக்கேஷன் கொடுத்தாங்க. அந்த லோடை ஏற்றிட்டு இப்போ நான் டென்மார்க்கு போய் கொண்டிருக்கேன். டென்மார்க்கு டென்மார்க்கில் இறக்கணும் இப்போ லோடு, சரிங்களா? டென்மார்க்கில் போயிட்டு இப்போ லோடை இறக்கணும். முந்நூறு கிலோமீட்டர் இங்கேருந்து எனக்கு டிஸ்டன்ஸ் டோட்டல் ஸ்வீடன்லேருந்து முந்நூறு கிலோமீட்டர். அங்கே எனக்கு இப்போ ஒரு எண்பது கிலோமீட்டரில் நான் வந்து ஷிப்பில் வண்டி ஏற்றுவேன் என் ட்ரெய்லரை. ஏன்னா ரோடு கிடையாது அங்கேருந்து, அங்கேருந்து ஷிப்பில் தான் நம்மளுக்கு ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் ஷிப்பில் இந்த வண்டியை ஏற்றுவேன். ஷிப்பில் இந்த வண்டியை ஏற்றிட்டு அது எப்படி என்ன டீட்டெயில்ன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நான் போயிட்டுருக்கிறது டென்மார்க்கு, சரிங்களா? அன்லோடு பண்ணுறதுக்காக நான் போயிட்டுருக்கிறது டென்மார்க்கு. அது ஷிப்பில் வண்டி ஏற்றணும், ஷிப்பில் ஏற்றி இறக்கணும் வண்டியை, சரிங்களா? வேறு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இங்கே ஒன்றும் அவ்வளோவா கஷ்டம் இல்லைங்க வண்டி ஓட்டுறது. என்ன ஒன்று, இந்த பெல்ட்டு நம்ம ஏற்றுற லோடு வந்து சேஃப்டியாக இருக்கணும். இந்த பெல்ட் அடிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். இன்றைக்கி நான் ஏற்றிருக்கிறது வந்து ஸ்டீல் ரோல், சரிங்களா? ஒரு ஒரு ரோலும் வந்து நாலு டன்னு வரும். மொத்தம் ஏழு ரோல் ஏற்றிருக்கிறேன். இருபத்தி எட்டு டன்னு கிட்ட டோட்டலாக இருபத்தி எட்டு டன்னு, அதாவது இருபத்தஞ்சி டன்னுக்குள்ளே வரும். இந்த ஏழு ரோலையும் ஒரு ஒரு ரோலுக்கும் மூணு பெல்ட்டு, ஒரு ஒரு ரோலுக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒரு பெல்ட்டு, சென்டரில் ஒரு பெல்ட்டு. அப்போ ஏழு ரோலுக்கு இருபத்தோரு பெல்ட்டு அடித்தேன். அதுதான் கொஞ்சம் ரொம்ப டயர்டாகிடுச்சு உடம்பு. மற்றபடி டிரைவிங் டைம்லலாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது வந்து tacho system. Total Europe union கண்ட்ரியில் நீங்கள் வந்து டிரைவராக வர்றீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு டேக்கோ கார்டு தான் ரெடி ஆகும். டேக்கோ கார்டுன்றது உங்களுடைய பர்சனல் கார்டு. நீங்கள் வண்டி ஓட்டுறது எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிறது அந்த கார்டில் தான்.
சரிங்களா? டேக்கோ கார்டை பற்றி நான் அப்புறமா டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஒரு தடவை சொல்கிறேன். அதை தனியாக ஒரு வீடியோவே போடுறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்வீடன்லேருந்து இப்போ போகிறது டென்மார்க்குக்கு போகிறோம். வழியில் இப்போ நான் வந்து ஷிப்பு அந்த போ போட்டில் என் வண்டி ஏற்றும், ஷிப்பில் வந்து என் வண்டியை ட்ரெய்லர் ஏறணும். அப்போ அதுக்கு உண்டான லொக்கேஷனும் அதுக்கு உண்டான ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நம்ம ஒன்றும் பண்ணோன்னா அங்கே போயிட்டு ஷிப் ஷிப்பு ஏற போகிற லொக்கேஷன் கிட்டே போயிட்டு அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நம்ம காமிச்சா போதும், அவங்க வண்டியை வந்து ஷிப்பில் ஏற்றிடுவாங்க. ஷிப்பில் இருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த கரையில் இறக்கி விட்ருவாங்க வண்டியை. அதுக்கப்புறம் நம்ம வண்டி எடுத்துன்னு பை ரோடு எந்த லொக்கேஷனில் கொடுத்தாங்களோ அந்த லொக்கேஷனில் நம்ம பை ரோட்டில் தான் கொண்டு போய் லோடு அன்லோட் பண்ணணும். சரிங்களா? இது ஒன்லி நைன்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு தான் இந்த ரோட்டில். பட் என் வண்டி வந்து எயிட்டி ஃபைவ் தான் ஸ்பீட் லிமிட்டு, லாக் பண்ணிட்டாங்க கம்பெனி. அதனால் ஒன்லி எயிட்டி ஃபைவ்ல தான் நான் என்னால் போக முடியும். ஓவர்டேக்கர் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதுங்க. ஒரு சில இடத்துல போர்டு வச்சுருப்பாங்க, அந்த இடத்துலலாம் ஓவர்டேக் பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்போது உங்கள் பின்னாடி போலீஸ் யாராவது வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபைன் அடிப்பாங்க. ஃபைன் வந்து யூரோவில் அடிப்பாங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு ரேட் இருக்குது. மேக்ஸிமம் மினிமம் ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி யூரோலேருந்து மே மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் யூரோ வரைக்கும் ஃபைன் இருக்குங்க. அதனால் டிரைவராக வர்றவங்க இதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். ரோட் சைன் போர்டை வந்து நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு அந்த சைன் போர்டை வச்சு தான் நீங்கள் வண்டியை ஓட்டணும். எங்கெங்கே பெண்டு வருது, எங்கெங்கே ஸ்டாப் பண்ணணும், எங்கே ஸ்லோ பண்ணணும், எங்கே ஓவர்டேக் பண்ணணும், இதெல்லாம் வந்து சைன் போர்டை பார்த்து தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யணும். இப்போ இன்னும் எனக்கு வந்து மூணு மணி நேரம் இருக்குது என்னுடைய டிரைவிங் டைம், இன்றைக்கி உண்டான டியூட்டி. இந்த மூணு மணி நேரம் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதோட நாளைக்கு தான் டியூட்டி. இப்போது நான் ஓவர்டேக் பண்ண போகிறேன். ஏன்னா இவன் கொஞ்சம் ஸ்லோவாகவே போயிட்டுருக்கிறான், அதனால் ஓவர்டேக் பண்ணுறேன். பாருங்கள், இங்கே லேடிஸ்லாம் வந்து சாதாரணமாக வண்டி ஓட்டுறாங்க. அவ்வளோதான், ரைட்டு பிடிச்சிக்கிட்டு நம்ம ரூட்டில் நாம் போக வேண்டியதுதான். எதிரில் இந்த கேரவேன் போகுது, ஸ்மால் கேரவேனு. அதனால் திரும்ப ஒரு ஓவர்டேக் பண்ணிக்கிறோம்.
அவ்வளோதான். இனி நம்ம ரூட்டை பிடிச்சிட்டு நம்ம நம்ம ரூட்லேயே நம்ம லைன்லேயே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த போர்டு பார்த்தீங்களா, ரைட் சைடில் ஒரு போர்டு வருது பார்த்தீங்களா, இது வந்து பார்க்கிங் ஏரியா, ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே பெட்ரோல் பங்க்கு, பாத்ரூமு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் அங்கே இருக்குது. நீங்கள் ஸ்டே பண்ணுன்னா கூட ஹோட்டலில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறதுக்கு உண்டான ரூம்ஸ் எல்லாம் கூட அவைலபிளாக இருக்கும். பட் அது வந்து டூ மச் எக்ஸ்பென்சஸ். அது மாதிரி ஸ்டே பண்ணுறது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அது பெரும்பாலும் டிரைவருங்க யாரும் ரூம் எடுத்துலாம் தங்க மாட்டாங்க, வண்டியில் தான். ஏன்னா லோடு இருக்கிறதுனால சேஃப்டிக்காக வண்டியிலே தான் நம்ம படுத்துக்க வேண்டியது. சரிங்களா? இதுக்கப்புறம் ஒரு நாள் டேக்கோ கார்டை பற்றியும் எங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ், அதாவது டிரைவருங்க வர்றவங்க, டிரைவர் விசாவில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக நான் ஒரு ஒரு வீடியோவும் நான் போடுறேன். எனக்கு மலையாளம், ஹிந்தி அதெல்லாம் பேசுவேன் நான். மலையாளம் வேணால் மலையாளத்தில் கூட வீடியோ நான் போடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலையாளம், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, உருது, அரபிக், அப்புறம் இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளோதான். எத்தனை பாஷையும் தெரியும். கன்னடா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், உருது பேசுவேன். இப்போது நமக்கு உண்டான லொக்கேஷன் நான் வந்து என்னுடைய டிவைஸில், நேவிகேஷன் டிவைஸில் கோஆர்டினேஷன் நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பரை நான் வந்து ஃபீட் பண்ணிட்டேன். அதுதான் எனக்கு ரூட்டு காமிக்குது. அந்த டிவைஸையும் நான் ஒரு நாள் தனியாக அதுக்காக வீடியோ போடுறேன் நான். அது எப்படி ஆப்ரேட் பண்ணணும், அது எப்படி நம்ம லொக்கேஷன் அதில் என்டர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். தயவுசெய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்ரு. உங்களால் ஒரு நாலு பேர், இப்போ நீங்கள் ஷேர் பண்ணுறது ஒரு நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும்.
புதுசாக வர டிரைவருங்களுக்கு சில டவுட் இருக்குது இல்லைங்களா, எப்படி என்ன எது, ஐயோ அங்கே போனால் ரொம்ப ரிஸ்கி அது இதுன்னு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ கூட சமீபத்தில் நான் யூடியூப்பில் பார்த்தேன். நான் திருச்சியிலேருந்து ஒரு லேடி வந்திருக்காங்க. அவ்வளோ அருமையாக அந்த ப்ரைமோரே அவங்க கழட்டுறாங்க, வண்டியிலேருந்து திரும்ப ஜாயின் பண்ணுறாங்க, கேரியரில் லோடு கொண்டு போகிறாங்க. நான் வந்தேன் பார்த்தீங்களா, டென்மார்க்கில் தான் இருக்கிறாங்க. இந்த இப்போ நான் இருக்கிறது ஸ்வீடனு, ஸ்வீடன்லேருந்து இப்போ டென்மார்க் போயிட்டுருக்கேன். டென்மார்க்கில் தான் அவங்க வந்தது. அந்த டென்மார்க் வீடியோ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது. அந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜில் தான் அவங்களும் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அருமையாக வண்டி ஓட்டுறாங்க. அதனால் பயப்படவே தேவையில்லை வர்றவங்களுக்கு. என்ன ஒரு இங் இங்கிலீஷ் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறது பெட்டர். English knowledge must. ஏன்னா நீங்கள் கோஆர்டினேட்டரோட நீங்கள் வந்து இங்கிலீஷில் தான் எதுவும் கன் கன்வர்சேஷன் எல்லாமே இங்கிலீஷில் தான் பண்ணணும். நீங்கள் அவங்க இங்கிலீஷில் தான் ரிப்ளை பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சு இருக்கிறது பெட்டர். இப்போ எனக்கு டோட்டல் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது அந்த ஷிப்பில் வண்டி ஏற்றுறதுக்கு, அந்த லொக்கேஷன் போகிறதுக்கு டோட்டலு. அதுக்கப்புறம் தான் முந்நூறு கிலோமீட்டர் இந்த டென்மார்க் அன்லோடிங் லொக்கேஷன். சரிங்களா? இப்போ வந்து சம்மர் டைம். இங்கே என்ன கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன்ட்டி டிகிரி செல்சியஸில் தான் வெயில் அடிக்குது. அதுவே இங்கே சம்மர் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் அரையும் குறையுமாக தான் சுற்றிட்டு இருப்பாங்க. ஏன்னா வெயில் அவங்களுக்கு யூரோப்பியன்ஸை பொறுத்த வரைக்கும் வெயில் வந்து ரொம்ப அவங்களால தாங்க முடியாது. அதனால் ஃப்ரீயாக இருப்பாங்க. இங்கே வந்து நிறைய கம்பெனி இருக்குங்க, நிறைய சான்சஸ் கிடைக்குது டிரைவருக்கு. பட் அதுக்கு உண்டான பேப்பர்ஸ் எல்லாம் வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும். ஏ டு இசட் வரைக்கும் நம்ம ப்ரிப்பேராக வச்சுருக்கணும். எல்லா பேப்பரும் வந்து கரெக்டாக அந்த கரண்ட்டு இல்லை வேலிடிட்டியில் எல்லா பேப்பரும் நம்மக்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேலிடிட்டியோடு இருக்கணும். எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அட்ரஸ்ஸு, பாஸ்போர்ட் அட்ரஸ்ஸு எல்லாம் சேமாக இருக்கணும் எல்லா டாக்குமெண்ட்ஸ்லேயும். இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்கி தான், ப்ராப்ளம் தான்.
இங்கே டென்மார்க்கில் இருக்கிற ரைட் சைடில் பாருங்கள், ஒரு ஊர் பேர் என்னன்னு பாருங்கள். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிரிப்பாக வரும். இங்கே பாருங்கள் போர்டில் எல்லாம் ரொம்ப அருமையான கண்ட்ரி, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் பச்சை பசேர்னு எல்லா இடத்துலையும் பார்க்குறதுக்கே அழகாக நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. என்னுடைய டேக்கோ டைம், டிரைவிங் டைம் வந்து கரெக்டாக மூணு மணி நேரம் தான் இருக்குது பேலன்ஸ் இன்னைக்கு. ஹில்ஸு, அதனால் வண்டி ஸ்லோ, லோடு இருக்கு இல்லையா, டாப்பில் ஏறிட்டு இருக்குது. ஸ்வீடன் விட்டு போ டென்மார்க் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்களா, பார்க்கிங் போர்டு வச்சுருக்காங்க. ரெண்டு கிலோமீட்டரில் பார்க்கிங், ரெஸ்டாரண்ட், பெட்ரோல் பங்க்கு, அப்புறம் ஸ்டே பண்ணுறதுக்கு ரூமு.